செம்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்த்தி எனது உரைதனை துவங்க இருக்கின்றேன். கற்பக பதிப்பாளர் அவர்களை நான் உரிமையோடு இங்கு வாழ்த்துகிறேன். அவர்கள்தான் இதற்கு முதுகெலும்பாக இருந்து இந்த நூலின் வெளியீட்டினை அழகாக ஏற்பாடு செய்திருக்கின்றார். அழகிய மான்கள் துள்ளி ஆடுதல் அழகு, பழகிய கிளிகள் பேசும் பைந்தமிழ் அழகு, விண்வழி தவழ்ந்து செல்லும் வெண்பனி மழ அழகு, ஓடை மண்வழி நகர்ந்து செல்லும் மழை மேகம் அழகு, கண்வழி புகுந்து விட்டால் கனவுகள் அழகு. இவையெல்லாம் அழகென்றாலும் இயற்கையின் வரமென்றாலும் இப்புத்தக கண்காட்சி எனும் பூந்தோட்டத்தில் மலர்ந்திட்ட எண்ணற்ற மலர்களின் அழகே தனி அழகு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது பெரிய பூந்தோட்டம். இந்த ஒரு புத்தக கண்காட்சியை பயன்பெறும் அளவு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புத்தகத்தையும் அலசி ஆராய்ந்து படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கிறது. வெளியிட இருக்கும் புத்தகத்தின் பெயர் புதிதாய் பிறப்போம் சரித்திரம் படைப்போம். ஆம், புதிதாக பிறப்போம். 2020 பிறந்துவிட்டது, புத்தகமும் பிறந்துவிட்டது. புத்தகமும் பிறந்தாலும் அதில் உள்ள சாராம்சத்தை சாதனை பட்டியாளர்களை கொண்டு சரித்திரம் படைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய ஆவல். குறிப்பாக இந்நன்னாளில் அறிவுபூர்வமாக பிறந்து இளைஞர்களின், குறிப்பாக மாணவர்களின் நடுவில் ஓர் விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது. செங்கரும்பின் சுவை பொழிந்து சென்னெல்லாம் செம்மை அறிஞர் தம் சாதனை எனும் மணி குவித்து மலர்தனை மலர்ச்சிதனை மனம் நிறைந்து மகுடம் சூட்டி நூல் எனும் ஆடைதனை அழகாக நெய்திருக்கின்றார் நமது பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்நூலின் தலைப்பினை இளைஞர்கள், குறிப்பாக மாணவர்கள் நடுவில் மெழுகுவர்த்தியினை ஏற்றி வைத்தாற் போல விளக்கொளி காண்பித்து வெற்றி அடைந்துள்ளார் நூலாசிரியர். விழிப்புணர்வு பாசறை எனும் மைக்கூடு கவிழ்ந்த மையில் உருவான அதிசய பேனா தீட்டிய இந்நூல் 25 தொகுப்பு முத்துக்களாய் மிளிர்கின்றது இந்த ஏட்டில். அன்றார்ந்த மாணவர்களே, உங்கள் செவிகளை உண்டியலாக்கி கண்களை சாளரமாக்கி உள்வாங்கிக் கொள்ளுங்கள் இந்நூலில் அறியப்படும் சாதனையாளர் பட்டியலை. அதுவே உங்களுக்கு முன்னேற்ற பாதையை வழிவகுக்கும் என்பது திண்ணம்.
வலி நிறைந்ததுதான் வாழ்க்கை என்னும் உண்மைதனை ஒரு விளக்கத்தோடு கொடுத்திருக்கின்றார் நமது நூலாசிரியர். அதை விளக்கிவிட்டு நம்பிக்கை என்னும் ஊன்றுகோலை விவரித்து எதிர்மறை எண்ணங்களை களைந்து விடாமுயற்சியை அடிகோலாய் விளங்கி வாய்ப்புகளை கைப்பற்றுங்கள் என்று சொல்லி தனித்திறமை மூலம் தடைகளை தாண்டி தன்னம்பிக்கையோடு சோதனைகளை கண்டு துவளாமல் மாற்றுத்திறனாளிகளும் வாழ்க்கையை மாற்றும் திறனாளிகளாக மாற்றுவார்கள் என்பதை சித்தரித்து வேதனையை சாதனையாக்கி உழைப்பை மூலதனமாக்கி உயர்ந்த லட்சியத்தை நோக்கி பயணித்து தாழ்வு மனப்பான்மையை தவிடுபொடியாக்கி சவால்களை எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம் எனும் தாரக மந்திரத்தை வெகுவான சாதனையாளர்கள் வாழ்வில் உயர்ந்தவர்கள் அனுபவ ரீதியான விழிப்புணர்வு மூலம் அழகாக எடுத்து இயம்பி உள்ளார் இந்நூலின் ஆசிரியர் பேராசிரியர் அப்துல் காதர். ஒரு எடுத்துக்காட்டாக ஆப்ரஹாம் லிங்கன், அவர் பட்ட துயரத்துக்கு அளவே கிடையாது. செருப்பு தைத்தார், படிப்பு சட்ட கல்வி பயில வேண்டும் என்பதற்காக 32 கிலோமீட்டர் நடந்து வென்று இலவச புத்தகங்களை வாங்கி அதை படித்து முன்னேறினார். இந்த ஆப்ரஹாம் லிங்கன் பின்காலத்தில் பெரிய ஒரு ஜனாதிபதியாக வருவார் என்று யாவரும் எண்ணி பார்க்கவில்லை. எல்லாம் கேலியும் கிண்டலும் செய்து அவரை டிஸ்கரேஜ் அவருடைய மனதினை நோகடித்தார்கள். அதையெல்லாம் மீறி அவர் ஒரு வாழ்வின் தன்னம்பிக்கை நட்சத்திரத்தோடு எண்ணங்களை தடைகளை தாண்டி எண்ணங்களை உருவாக்கி முன்னுக்கு வந்தவர். அடுத்து சொன்ன புத்தகத்தில் மாளவிகா என்ற ஒரு பெண்மணி, அவர் ஒரு வெடி விபத்தில் கை கால்களை இழந்து வாழ்க்கையின் ஓரத்திற்கே சென்று விட்டார். அந்த இளநங்கை முன்னுக்கு வருவதற்கு அவருடைய மன வலிமையும் உறுதியான எண்ணமும் தடைகளை தாண்டி செல்லும் சோதனைகளை வேதனைகளாக ஏற்று அதை தகர்த்து எறிந்து முன்னுக்கு வந்தார் என்று அழகாக குறிப்பிட்டிருக்கின்றார் இந்நூலில். கொலம்பஸ் தன்னம்பிக்கை, நம்பிக்கை என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குவர் கொலம்பஸ். அதையும் அழகாக வடித்துள்ளார் நூலில். வினோத் பிரியா என்ற ஒரு நங்கை விடாமுயற்சியாக அவருடைய தந்தை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இருந்து படிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் எவ்வளவோ சிரமப்பட்டு அவர்கள் முன்னுக்கு வந்தார்கள் என்பதை அழகாக தெரிவித்திருக்கின்றார் நூலில்.
ஸ்ரீகாந்த் மாற்றுத்திறனாளியும் மக்களிடையே ஒருவராக திகழ முடியும், முன்னுக்கு வர முடியும் என்ற நோக்கை உறுதிப்படுத்தி வெளிக்கொணர்ந்து கொண்டிருக்கின்றார் ஸ்ரீகாந்த் என்ற மாற்றுத்திறனாளி. அதை அழகாக எடுத்து சொல்லி இயம்பியிருக்கின்றார் இந்நூலில். இந்த நூல் வெளியீட்டு விழா இளைஞர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், எதை எடுத்தாலும் என்னால் முடியாது, யாரு நம்மளுக்கு வந்து வேலை தருவாங்க, நம்ம முன்னுக்கு வர முடியாது, இவ்வளோதான் நம்ம லைஃபு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு எண்ணங்களை தகர்த்து எறிய வேண்டும், தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும், சோதனைகளை தாண்டி தடைகளை தாண்டி முன்னுக்கு வர வேண்டும் என்ற ஒரு அழகான எண்ணத்துடன் தான் இந்த நூலை வெளியிட்டு உங்கள் மனத்தில் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய நூல். ஒவ்வொருத்தருடைய 25 முத்துக்களாக பதித்து இந்த நூலில் வெளியிட்டுள்ளார்கள். அந்த வகையில் இந்த நூல் ஒரு சிறப்பான நூலாக பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் அழகு தமிழில் கொடுத்திருக்கின்றார் என்று சொல்லிக் கொள்ளுகின்றேன். மற்றும் தமிழுக்கு அவர் எடுத்த ஒரு காவடியாகத்தான் நான் இதை கருதுகின்றேன். எம்மாந்தர் எம் தமிழர் எங்கெங்கும் நலம் வாழ ஏற்றதொரு நற்பாதை நன்கமைத்து என்னாலும் எழுச்சிமிக்க எண்ணங்கள் மேலோங்க தன்மான தமிழ் நெறியை தரணியெங்கும் வளர்த்திட்ட இந்நூலின் உயிரோட்டம் உங்களுக்கு உயர்வூட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன் எனது உரையினை. இதற்கு வாய்ப்பளித்த விழா அமைப்பினரை நன்றியோடு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.